அப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியே வந்த திரைப்படம். இது. அதோட திரை விமர்சனம் பார்க்கலாம். வழக்கமான காதல், டூயட், சண்டை, இரட்டை அர்த்த வசனம் இத்யாதி இப்படியெல்லாம் எதிர்பார்த்து அப்பா திரைப்படம் போனீங்கன்னா உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கோங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடியிற வரை ஒரே சீராக அப்படியே உள்ளத்தை இறுக்கி பிடிச்சபடி நகர்வது தான் இந்த படத்தோட மாபெரும் வெற்றின்னு நான் நினைக்கிறேன். பெற்றோரின் நிறைவேறாத ஆசைகளை அவர்கள் மீது திணிக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு கருவுடன் வந்துள்ள ஒரு அற்புதமான திரைப்படம் இது. இதோட கதைன்னு பார்த்தோம்னா நான்கு வரியில சொல்லக்கூடிய ஒரு சாதாரண கதை தான். அப்படி அப்படி இருந்தாலும் இயக்குனர் சமுத்திரக்கனி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறார் இந்த திரைப்படத்தில். வித்தியாசமான காட்சியமைப்பு, நவீன யுக்தி, தொழில்நுட்பம் அப்படின்னு எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமலே உள்ளத்தை நிறைய செய்திருப்பதற்கும் இப்படி ஒரு அப்பா எல்லா குழந்தைகளுக்கும் வாய்த்தால் நாட்டின் எதிர்காலம் தலை நிமிர்ந்து நிற்கும் என்று இயல்பாக எண்ண தூண்டியதற்கும் சமுத்திரக்கனிக்கு ஒரு ஓ போடலாம். ஒரே சமயத்தில் அப்பாவாகிற மூவர்களான சமுத்திரக்கனி, தம்பி ராமையா, நமோ நாராயணன் ஆகியோரை சுற்றியே பின்னப்பட்ட கதைதான். தன்னுடைய ஆசைகள், கனவுகள் என அனைத்தையும் மகன் மீது திணிக்கும் அப்பா தம்பி ராமையா, தாழ்வு மனப்பான்மையில் தானும் உழன்று தன் மகனுக்கும் அதையே ஊட்டி வளர்க்கும் அப்பா நமோ நாராயணன் ஆகியோர் வளர்ப்பினால் ஏற்படும் அபத்தங்களும் ஒரு நல்ல அப்பாவான சமுத்திரக்கனி தன் குழந்தைக்கு கொடுக்கும் சுதந்திரம், தனித்தன்மை ஆகியவற்றின் மூலம் நல்ல வளர்ப்பு, தவறான வளர்ப்பு அப்படிங்கிற வேறுபாடுகளை ரொம்ப இயல்பா எந்த மேல் பூச்சோ முகமூடியோ இல்லாம சுட்டி காட்டியிருக்கிறார். குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி தேவை தேவையில்லை அப்படிங்கிற வாதம் முடிவிற்கு வந்ததாக தெரியவில்லை. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு டிபேட்லேயே தான் இருக்கு. ஆனா ஒரு அப்பாவை விட வேறு எந்த பாடசாலையும் இந்த அளவிற்கு புரிதலுடன் எடுத்து உரைக்க இயலுமா அப்படிங்கிற கேள்விக்குறிதான் இங்கே நமக்கு வெளிப்படையாகுது. ஒரு அப்பா தன் மகனுக்கும் ஒரு அம்மா தன் மகளுக்கும் தான் கடந்து வந்த பதின்மத்தின் இயற்கையான மனோநிலையையும் சுரப்பிகளினால் ஏற்படும் இம்சைகளையும் விளங்க வைக்க முடியாத விஷயங்களையா பாடத்திட்டங்களும் பாடசாலைகளும் விளங்க வைக்க முடியும்? வசனங்களிலோ காட்சி அமைப்புகளிலோ நடிப்பிலோ எங்கும் துளியும் அதிகப்படியாகி விடாமல், எந்த பொழுதுபோக்கு அம்சமும் இல்லாவிட்டாலும் துளியும் சலிப்பு தட்டாமல் இரண்டு மணி நேரம் கட்டி போட்டு வைத்து விட்டார் எனலாம். ஒவ்வொரு பெற்றோரும் மாணவர்களும் அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் இது. சில இடங்களில் சிறுவர்கள் வயதிற்கு மீறிய வசனங்கள் பேசுவது போல் தோன்றினாலும் இன்றைய குழந்தைகளின் பேச்சில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதும் உண்மைதான் இல்லையா? அதனால் அதை ஓரளவுக்கு கண்டுகொள்ளாமல் விட வேண்டியதாகத்தான் இருக்கு.
காதல் என்ற வார்த்தையே கெட்ட வார்த்தை என்ற காலங்கள் மலையேறிவிட்டதும் ஊடகங்கள் மூலமாக குழந்தைகளுக்கு அனைத்தும் அறிமுகமாகி விடுகிறபடியால் இதை குறையாக குறிப்பிட முடியவில்லை. இன்றைய காலத்திற்கேற்ப மிக தெளிவான சிந்தையுடன் எடுக்கப்பட்ட திரைப்படம் என்ற வகையில் இயக்குனருக்கு உண்மையில் பாராட்டுக்கள் தான். இளையராஜாவின் இசை உறுதுணையாக படக்காட்சிகளை உச்சத்திற்கு எடுத்துச் செல்கிறது. ரிச்சர்ட் எம் நாதனின் கேமரா வெகு இயல்பாக காட்சியின் ஊடே பயணிக்கிறது. மனதில் நிற்கும் வசனங்கள் படத்தோடு ஒன்றிவிடச் செய்கின்றன. என்றாலும் அது மிக இல்லைத்தான். இறுதி காட்சிகளில் இருக்கையின் நுனியில் அமரச் செய்து இதயத்தின் மீது ஏறிய பாறாங்கல்லை திரையரங்கை விட்டு வெளிவந்தவுடன் குழுகுழுவென்று ஒரு பனிக்குள் உள்ளே தள்ளியே வெளியேற்ற முடிந்தது. சமூகத்திற்கு கல்வி விஷயத்தில் தன்னால் முடிந்த சீர்திருத்தத்தையும் நன்கு உரைக்கிற மாதிரி சொல்லி அனைவரும் தம் பிள்ளைகளுக்கும் அவர்களின் நண்பர்களுக்கும் இப்படி ஒரு அப்பாவாக இருக்க வேண்டும் என உறுதி ஏற்கவும் வைத்திருக்கும் படம்தான் அப்பா திரைப்படம். பி சமுத்திரகனியின் எழுத்து, இயக்கம், நடிப்பு, தயாரிப்பில் கலீல் கிப்ரானின் இயல்பான தத்துவத்தில், அதாவது உங்கள் வழியாக இந்த உலகிற்கு வந்த புனித ஆத்மாக்களை வளர விடுங்கள், அவர்கள் உயர உறுதுணையாய் இருங்கள் என்றும், பிள்ளைகளின் எதிர்காலம் அவர்கள் படிக்கும் பள்ளியில் இல்லை, பெற்றோரின் கையில் தான் இருக்கிறது என்பது உள்ளிட்ட இன்னும் பல செய்திகளுடன் தற்போதைய சமூகத்திற்கு தேவையான தரமான காட்சிகளை பாடம் மாதிரி அருமையாக படமாக்கி இருக்கும் விதத்தில் வெற்றி அடைந்திருக்கிறது இந்த அப்பா. நேர்மையான நல்ல அப்பாவாக தயாளன் பாத்திரத்தில் சமுத்திரகனி சரியாக நடித்திருக்கிறார். எந்த குறையும் சொல்ல முடியாது. மனைவியின் வெட்டி பந்தாவிற்கு செவிசாய்க்காமல் அவரை பிரிந்தும் பிள்ளை நல்ல முறையில் வளர்ந்ததும் தானே தன் தவறை உணர்ந்து விரும்பி வந்து சேர வைக்கும் இடத்தில் தொடங்கி மகனின் நீச்சல் ஆர்வத்தை சரியாக கண்டுபிடித்து அவனை கின்னஸ் சாதனை புரியும் வீரனாக்குவது வரை அனைத்தும் சமுத்திரக்கனிக்கு வெகு இயல்பாகவே வசப்பட்டிருக்கிறது. தனியார் பள்ளி வேனில் ஆட்டு மந்தையாக அடைந்து கொண்டு போகும் மாணவர்களை பார்த்து அரசு பள்ளியில் படிக்கும் பள்ளிக்கு சைக்கிளில் செல்லும் தன் மகன் எங்கள் பள்ளிக்கு வேன் கிடையாதாப்பா என ஆதங்கப்படுபவனிடம், நீ நாட்டுக்கோழி சுதந்திரமாக சுற்றி வருகிறாய், அவர்களெல்லாம் பிராய்லர் கோழிகள், அதான் வேனில் அடைச்சு வச்சு அழைத்து போகிறார்கள் என்று கிண்டலாக பதிலளிப்பதிலாகட்டும், பத்து வயது கூட நிரம்பாத மகனை பொது பேருந்தில் தனியாக ஏற்றிவிட்டு அவனை இறங்கச் சொன்ன இடத்தில் காணாது தவிக்கும் தவிப்பில் ஆகட்டும், சமுத்திரகனி நடிப்பில் முத்திரை பதித்திருக்கிறார் என்றே சொல்லலாம். வெகு நாட்களுக்கு பிறகு சமூக அக்கறையுடன் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல திரைப்படத்தை பார்த்த திருப்தி ஏற்படுகிறது. கட்டாயம் பார்க்கலாம். நன்றி.